ஏற்றப்பட உள்ளது.
24 மனை தெலுங்கு செட்டியாரில் 8 வீடு 16 வீடு இவங்களுக்கு கல்வி உதவித்தொகையும் ஸ்காலர்ஷிப்பும் நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பரிசுத்தொகை, ஸ்காலர்ஷிப்பு இதெல்லாம் கொடுக்குறாங்க.
நம் சொந்த பந்தங்கள்
24 மனை தெலுங்கு செட்டியார் மட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேஸ்ட் இருக்கிறவங்க இதில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நமக்கு வந்து 8 வீடு 16 வீடு இந்த கேஸ்டில் இருக்கவங்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப்பு, பரிசுத்தொகை எல்லாமே கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கோவை ராஜசேகரன் அவர்கள் இந்த அரிய நிகழ்வுக்கு முன்னிலை வகிக்க உள்ளனர். நம்முடைய தலைவர் கரங்களால் இந்த கொடி கம்பமானது இன்னும் சற்று நேரத்தில் 123 அடி உயரத்தில் கொடி கம்பத்தில் நம்முடைய கொடியானது காற்றில் பறக்கப்பட உள்ளது. தலைவர் மரியாதைக்குரிய பிஎல்ஏ ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் கொடி கம்பத்தின் அருகில் தற்போது உள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் நம் இனத்தின் 24 மனை தெலுங்கு செட்டியாரின் சமுதாய கொடி பறக்கவிடப்பட உள்ளது.
சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாய. நன்றி. அடுத்து நமது சமுதாய முன்னோடி எக்ஸ்எம்எல்ஏ தெய்வத்திரு பண்ணை சேதுராமன் ஐயா அவர்களின்
இந்த இடத்திலே ஐயா உட்காருங்க, ஐயா பெரிய உட்காருங்க, பெரிய உட்காருங்க. என் மாமா நான் சொல்லிட்டேன், பரமசிவமா சிங்கப்பூர் பரமசிவ மாமா, போடி டவுனா நகரமையா, போடி டவுனை சேர்ந்த மாமா சிங்கம், எட்டு சிங்கம் பரமசிவ மாமா அவர்கள் 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். நன்றி மாமா. பெருவாரியாக வாரி வழங்கிய போடி நகரத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தேனி மாவட்டத்தில் புதிதாக வாங்கப்படக்கூடிய இருக்கக்கூடிய சொத்துக்கும் இது போன்று நீங்கள் வாரி வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
நன்கொடை கொடுத்த அத்தனை பேர் இந்த இடத்துக்கான சொத்து வாங்குவதற்கு தொகுப்பாளர் யோகேஸ்வரி அவர்களுக்கும் அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, 24 மணி தெலுங்கு செட்டியார் பேரவை பொறுப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அனைத்து பொறுப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஐயா தேசம் சுகுமார் ஐயா இரவு பகல் பாராமல் உழைத்த ஐயா தேசம் சுகுமார் ஐயா அவர்கள் இந்த இனத்தின் அடையாளம் ஐயா சென்னி செட்டியாருடைய புதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் 24 மணி தெலுங்கு செட்டியார் பேரவை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அருள்ஜோதி முருகன் மாமா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, சன்பேக்கு பை அந்த கல்வி பரிசீலனை பை கொடுத்த சன்பேக்கு ராஜ்குமார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக ஒசூர் இளைஞரணி மாப்பிள்ளை பரத் மற்றும் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்த மாநாட்டு பந்தலை குறுகிய நாட்கள்ல மிகப்பெரிய மழை.
தலைவர் கூட பவுன்சர்ஸ் தலைவர் கூட போங்க, பவுன்சர்ஸ் தலைவர் கூட போங்க.
அம்மா நில்லுமாமா, வரேன், மழை போடுறேன்.
கல்வி பரிசளிப்பு விழா பொறுப்பாளர்கள் கல்வி பரிசளிப்பு விழாவினை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கல்வி பரிசளிப்பு விழா எங்க இருக்கிறீங்க? வாங்க. கல்வி பரிசளிப்பு விழா கொடுக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், கல்வி பரிசளிப்பு விழா பொறுப்பாளர்கள் எங்க இருக்கீங்க? மேடைக்கு வந்துட்டீங்களா? மேடைக்கு வந்துட்டீங்களா? வாங்க. பொறுப்பாளர்கள் டோக்கனைகளை கூப்பிட்டு ஒவ்வொரு ஆளுக்கா கொடுங்க, போங்க. கல்வி பரிசளிப்பு விழாவினை வழங்குவதற்கு வரிசையா கொஞ்சம் வாங்க. எல்லாரும் அப்படியே கூட்டம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சிரமம். அனைவருக்கும் கல்வி பரிசளிப்பு விழா வழங்கப்படும். தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு போட்டிகளில் வீர தீர செயல் புரிந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் கல்வி பரிசளிப்பு விழாவும் வீர தீர விளையாட்டில் சாதனை புரிந்தவர்களுக்கான சாதனை பரிசளிப்பும் மேடையில் வழங்கப்படுகின்றது. முண்டி அடிக்காம ஒருவர் வந்து வாங்கிட்டு போங்க.